வாங்க, ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை பத்தி பேசலாம். இது பல வருஷமா போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஆனா சமீபத்துல நிலைமை ரொம்பவே மாறிடுச்சு இல்லையா?
ஆமா, ரொம்பவே.
இப்போ உங்ககிட்ட இருக்கிற இந்த காலவரிசை, இந்த Timeline வச்சு நாம எப்படி இந்த புள்ளிக்கு, அதாவது இன்னைக்கு ஜூன் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்தோன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
கண்டிப்பா. இது வந்து பல வருஷ கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோலான் குன்றுகள் கைப்பற்றல் ஒரு ஆரம்பம்னு சொல்லலாம். ஆனா
ஆனா உண்மையான மாற்றம்
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஈரானிய புரட்சிக்கு பிறகுதான். அப்போதான் ஈரான் வந்து இஸ்ரேல ஒரு முக்கிய எதிரியா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் எண்பதுகள்ல இருந்து ஹிஸ்புல்லா மாதிரி குழுக்களுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுதான் பல வருஷமா நடந்த அந்த மறைமுக போருக்கு அடித்தளம்னே சொல்லலாம்.
ஓஹோ, சரி. அப்போ ரெண்டாயிரங்கள்ல வருவோம். ஈரானோட அணுசக்தி திட்டம் மேல இஸ்ரேலுக்கு கவலை அதிகமாகுது. அப்புறம் மறைமுக தாக்குதல்கள் தொடங்குது.
ஆனா ரெண்டாயிரத்தி பத்துல அந்த ஸ்டக்ஸ்நெட் சைபர் தாக்குதல் நடந்தது. அது ரொம்ப முக்கியம்.
ஆமா, அது வந்து ஒரு நாட்டோட அணுசக்தி திட்டத்தையே குறிவச்ச முதல் பெரிய டிஜிட்டல் ஆயுத பிரயோகம் மாதிரி இல்லையா? போர் முறைகளையே மாத்துன ஒரு நிகழ்வு.
சரியான பாயிண்ட். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல விஞ்ஞானி அகமதி ரோஷன் படுகொலை. இதுல இஸ்ரேல் மேல சந்தேகம் வந்தது.
ம் இதுக்கெல்லாம் பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அமெரிக்கா அந்த அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து விலகியது ஒரு பெரிய விஷயம்.
ஆமா, ஜேசிபிஓயிலிருந்து விலகுனது. அது நிலைமை இன்னும் கொஞ்சம் சிக்கலாக்குச்சு. இஸ்ரேல் அதை ஆதரிச்சாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல காசிம் சுலைமானி கொல்லப்பட்டார்.
அது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு.
நிச்சயமா. அதுக்கு அடுத்த வருஷமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இன்னொரு அணு விஞ்ஞானி ஃபக்ரிசாதே அவரும் கொல்லப்பட்டார். இதுக்கு ஈரான் நேரடியா இஸ்ரேலை குற்றம் சாட்டினாங்க. இது எல்லாமே பாருங்க, பதற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஆனா உறுதியா ஏத்திக்கிட்டே வந்தது.
அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஹமாஸ் தாக்குதல், அது எல்லாத்தையும் மாத்திடுச்சுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது ஒரு பெரிய திருப்புமுனை இல்லையா?
கஞ்சிக்கா. அதுக்கு உடனடியா ஹிஸ்புல்லா எல்லையில தாக்க ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்துல ஹூதிகள் செங்கடல்ல கப்பல்கள் மேல தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க. இது இஸ்ரேல் மேல மறைமுக அழுத்தத்தை அதிகமாக்குச்சு.
சரி, இதுக்கு இஸ்ரேல் எப்படி எதிர்வினையாற்றுனாங்க?
இஸ்ரேல் வந்து சிரியால இருந்த ஈரானிய தளபதிகளை குறிவைக்க ஆரம்பிச்சாங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சில தாக்குதல்கள் நடந்துச்சு. ஆனா ஏப்ரல் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டமாஸ்கஸ்ல ஈரான் தூதரக இணைப்பு கட்டிடம் மேல நடந்த தாக்குதல் தான் வந்து ரொம்ப முக்கியமான கட்டம்.
ஏன் அது அவ்ளோ முக்கியம்?
ஏன்னா அதுல ஈரானோட இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படை, அதாவது ஐஆர்ஜிசி, அதோட முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்டாங்க. இது ஒரு தூதரக வளாகத்து மேல நடந்த நேரடி தாக்குதல்.
ஓ, இது தூதரக வளாகம்ங்கிறதுனால சர்வதேச விதிகளை மீறினதா பார்க்கப்பட்டிருக்கும். அதனாலதான் ஈரான் நேரடியா பதில் தாக்குதல் நடத்துற நிலைமைக்கு வந்தாங்களா?
இஸ்ரேல் மேல நேரடியா தாக்குதல் நடத்தினாங்க. உண்மையான வாக்குறுதி நடவடிக்கைன்னு பேர் வச்சு சுமார் முன்னூறு ஏவுகணைகள், ட்ரோன்கள் அனுப்புனாங்க.
முன்னூறா?
ஆனா பெருசா சேதம் இல்லைன்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமா, பெரும்பாலானதை இஸ்ரேலும் அவங்க கூட்டாளிகளும் இடைமறிச்சிட்டாங்க. ஆனாலும் இது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு. ஒரு நாடு இன்னொரு நாடு மேல நேரடியா இத்தனை ஏவுகணைகள் அனுப்புறது. இதுக்கு பதிலா இஸ்ரேலும் ஏப்ரல் பத்தொன்பதுல ஈரான்ல சில இடங்கள்ல ஒரு சின்ன தாக்குதல் நடத்துச்சு.
ஆனா இதோட முடியலையே. அக்டோபர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஈரான் மறுபடியும் தாக்குனாங்க.
ஆமா, உண்மையான வாக்குறுதி நடவடிக்கை டூன்னு சொல்லி இந்த முறை சுமார் இருநூறு ஏவுகணைகள் அனுப்புனாங்க.
ஓ, மறுபடியும்.
இதுக்கு பதிலடியா அக்டோபர் இருபத்தி ஆறுல இஸ்ரேல் ஈரானோட ரேடார் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மேல பெரிய அளவுல வான்வழி தாக்குதல்களை நடத்துனாங்க. இங்கதான் நம்ம பாக்குறோம், பல வருஷமா நடந்த அந்த மறைமுக போர் இப்போ நேரடி மோதலா முழுசா மாறிடுச்சு.
சரி, அப்போ இப்போ நாம இருக்கிற நிலைக்கு வருவோம். June two thousand twenty five. உங்க குறிப்புகள் படி ஜூன் பதிமூணுல இஸ்ரேல் உயரும் சிங்கம் நடவடிக்கை, ஆபரேஷன் ரைசிங் லயன் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, ஈரானோட அணுசக்தி ராணுவ தளங்களை குறிவச்சு தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க.
இதுக்கு ஈரானோட பதில் எப்படி இருக்கு?
ஈரான் வந்து ஜூன் பதிமூணாம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும், அதாவது ஜூன் பதினெட்டு வரைக்கும் இஸ்ரேலிய நகரங்கள் மேல பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ஏன் ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளையும் பயன்படுத்தி தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க.
ஹைப்பர்சானிக், அது புதுசா இருக்கே.
ஆமா, இதுல சில ஏவுகணைகள் இஸ்ரேலோட அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பையும் மீறி சில சேதங்களை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளோட வேகம், அதோட பாதையை மாத்திக்கிற திறன் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்றாங்க. இது இஸ்ரேலோட பாதுகாப்புக்கு ஒரு பெரிய புதிய சவால்.
அப்போ இன்னைக்கு நிலைமை?
இன்னைக்கு நிலைமை ஒரு முழு வீச்சிலான போராக மாறிடுச்சு. உலக நாடுகள் எல்லாம் அமைதிக்கு வேண்டுகோள் விடுத்துட்டு இருக்காங்க. நிலைமை ரொம்ப பதற்றமா இருக்கு.
அப்போ ஆரம்பத்துல மறைமுகமா தொடங்கி சின்ன சின்ன தாக்குதல்கள், படுகொலைகள், அப்புறம் கணக்கிடப்பட்ட பதிலடிகள்னு போய் இப்போ ஒரு நேரடி போரா வளர்ந்து நிக்குது. பல வருஷமா கட்டுக்குள்ள இருந்த மாதிரி தெரிஞ்ச விஷயம் இப்போ வெடிச்சிருக்கு.
இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான படிப்பினை என்னன்னா, எப்படி இந்த சின்ன சின்னதா கணக்கிட்டு செஞ்ச பதிலடி தாக்குதல்கள் கூட படிப்படியா ஒரு பெரிய கட்டுப்படுத்த முடியாத நேரடி மோதலுக்கு இட்டு செல்லுச்சுங்கிறது தான். குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த அந்த நேரடி தாக்குதல்கள், அது இந்த மோதலோட தன்மையே மொத்தமா மாத்திருச்சு. கணிக்க முடியாத ஒரு கட்டத்துக்கு வந்துட்டோம். சரி, நாம இப்ப பார்த்த இந்த நீண்ட சிக்கலான பாதையை மனசுல வச்சு நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான். இனிமேல் இந்த மோதலோட போக்க தீர்மானிக்க போற முக்கியமான காரணிகள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அது இருதரப்போட ராணுவ நகர்வுகளா இருக்குமா, இல்ல சர்வதேச சமூகத்தோட தலையீடா, அல்லது வேற ஏதாவது காரணிகள் முக்கிய பங்கு வகிக்குமா? இத பத்தி யோசிங்க.